தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பழமையான நுழைவு வாயிலை இடிப்பது தொடர்பாக நகர்மன்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். செங்கோட்டை நகர்மன்ற கூட்ட அரங்கில் அவசர கூட்ட மன்ற தலைவி ராமலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் செங்கோட்டை நுழைவு பகுதியில் அமைந்துள்ள 150 ஆண்டுகால பழமையான நுழைவு வாயிலை இடித்துவிட்டு புதிதாக கட்ட வேண்டும் என திமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். இதற்கு அதிமுக மற்றும் பாஜக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் முழுமையாக இடிக்காமல் சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
அது புராதனமா உள்ள நுழைவாயில்னு சொல்லி எல்லாம் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப அது புனரமைக்கிறதுக்கு தானே நீங்க வேலை பார்க்கணும். புனரமைக்கிறதுக்கு தானே, சீரமைக்கிறதுக்கு தானே வேலை பார்க்கணும். அந்த துண்டாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன நோக்கம்?
புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தில் மீன்வளத்துறையை கண்டித்து மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோட்டைப்பட்டினம் கடற்கரை துறைமுகத்திலிருந்து கடந்த 9ஆம் தேதி ஜோனோ என்பவர் தடை செய்யப்பட்ட கரை வலையை பயன்படுத்தியதாக தெரிகிறது. இதனால் இவரது விசைப்படகை வல்லவன்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் சிறைப்பிடித்து சென்றதாக கூறப்படுகிறது. விசைப்படகை மீட்டுத் தரக்கோரி கோரிக்கை வைத்தும் மீன்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த மீனவர்கள் 255 விசைப்படகுகளை நிறுத்தி வைத்து மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.